Super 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 Akshara super super. அருமையான மாடுங்க, தரமான மாடு. தொட்டுப்பா காலையில வேணும் பார்த்தோம், தொட்டுப்பா. வீரர்களே எச்சரிக்கை, வீரர்களே எச்சரிக்கை. தரமான மாடுங்க, தொட்டுப்பா. அருமையான மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. மாடு மாடு வெட்டி பெற்றது, காலை வெட்டி பெற்றிருப்பா. அடுத்த மாடு மேல தெரியும். சூப்பர் சூப்பர். மேல தனியா வெள்ளையப்பத்தவன் குருஸ் மாடு தொட்டுப்பார். மேல தனியா வெள்ளையப்பத்தவன் குருஸ் மாடு, சூப்பர் மாடுங்க. மேல தனியா வீர ஆரோக்கிய சார் சார் அந்த மாடு மாடு வெட்டி பெற்ற ஒரு கட்டில் பரிசு இல்லையா? கட்டில் ஒரு ஆள் போய் டை, டை, ஆ சூப்பர் சூப்பர் அக்ஷரா சூப்பர் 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 super. தரமான மாடுங்க, மாடு வெட்டி பெற்றது. அரைக்க வீட்டுக்கு வந்து மாடு, அரைக்க வீட்டுக்கு வந்து மாடு. டை, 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 ஆ சூப்பர் மாடுங்க. அக்ஷரா சூப்பர் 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 அக்ஷரா. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் தொட்டுப்பார். அருமையான மாடு உங்களுக்கு தொட்டுப்பார். ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். லோகநாதன் பிள்ளை லோகநாதன் வழங்கும் ஒரு சைக்கிள். பிள்ளை லோகநாதன் வழங்கும் ஒரு சைக்கிள். புடிச்சுப்பார், தொட்டுப்பார். அருமையான மாடு. தேனிமலை கண்ணவரம் மாட்டில் மாடு விளையாண்டா சைக்கிள். டை, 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 ஆ சூப்பர் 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 அக்ஷரா சூப்பர். தரமான மாடுங்க. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். பழனிசாமி தேங்காய் வரி வழங்கும் ஒரு சைக்கிள். தேங்காய் வரி பழனிசாமி வழங்கும் ஒரு சைக்கிள். தொட்டுப்பார். தரமான மாடுங்க. கீழே ஒரு தாய் மாடு, அருமையான மாடு. மாடு மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு அமைச்சர் ஆட்டு விஜயபாஸ்கர் சார். டை, டை, ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். தரமான மாடுங்க. ஒரு ஏர்கூலர் வாங்கிங்க, ஒரு ஏர்கூலர்.
மாட்டு வரீங்க அவனு.
டை, டை, ஆ சூப்பர் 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 அச்சா சூப்பர். தரமான மாடு, தரமான வீரர். வேலைக்கு போகாத மாட்டிக்கிறவ, வேலைக்கு போகாத மாட்டிக்கிற. ஆ சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஏர்கூலர். புகழ் பெற்ற நகரப்பட்டி சசி அவர்கள் எம்ஜிஆர் கூட்டர் வெள்ளி நாணயம். டை, டை, ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். ஒரு ஏர்கூலர், ஒரு வெள்ளி நாணயம்பா. நட்சத்திரம் சொல்ல சொல்ல மாட்டின் பேர் முத்துப்பா. தம்பி கரகாட்டம் மாத்திருக்கீங்களா? இப்ப பாப்பீங்க. டை, டை, ஆ டை, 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 ஆ அக்ஷரா சூப்பர். வாழப்பாறை முன்னாள் கேட்டுக்காரர் மாணிக்கவுண்டர் மாடுப்பா. சூப்பர். ஒரு மிக்சிப்பா, ஒரு மிக்சி மாடு வெட்டி பெற்றது. நட்சத்திரம் சொல்ல சொல்லும் ஒரு வெள்ளி நாணயம். சூப்பர் மாடு. நட்சத்திரா சொல்ல சொல்லுங்க வெள்ளி காய். ஒரு ஆள், ஒரு ஆள். டை, டை, ஆ சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். அக்ஷரா சூப்பர் மாடுங்க. ஆ சூப்பர் மாடு, மாடு வெட்டி பெற்றது. அது ஒரு வெள்ளி காசு, ஒரு டைனிங் டேபிள் ஐயாயிரம். சூப்பர் தரமான மாடு. டை, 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 ஆச்சரா சூப்பர் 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 ஆச்சரா சூப்பர் ஆச்சரா சூப்பர் மாடுங்க. தரமான மாடு, மாடு வெட்டி பெற்றது. ஒரு ஏற்கு வெள்ளச்சாமி வீட்டுக்கு மாடு. டை, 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 ஆ சூப்பர் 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 ஆச்சா சூப்பர் தரமான மாடுங்க. சூப்பர் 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 ஆச்சா அருமையான மாடு. மாடு வெற்றி பெறுது. இலுப்பூர் திட்டானி கருப்பர் தமிழ்நாடு காவல்துறை பாலாபுரேஸ் மாடு. மாடு வெற்றி பெறுது. கட்டு. சூப்பர் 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 ஆச்சா தரமான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். ஆனா சூப்பர் சூப்பர் சூப்பர். தொட்டு பார், தொட்டு பார், நடந்தே வருது. புடிச்சு பார். வாடி வாசல் புகழ் சேர்த்த கரிசல் குலமணன் தீபக்காடு. தொட்டு பார். ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் புடிச்சு பார். ஒரு சைக்கிள் பா. தரமான மாடு, தரமான மாடு. ஆறு கோவை சார் ஒரு சைக்கிள், கோவை ஆறு சார் ஒரு சைக்கிள். சூப்பர் மாடு. மாடுகள் தள்ளிக்கிங்க, மாடுகள் தள்ளிக்கிங்க. மாடு மாடு இருக்கு. ஒரு ஆள் பிடி. ஐ ஐ ஆ சூப்பர் அசரா சூப்பர் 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 ஆ super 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 அசரா super super super. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். அந்த லிஸ்ட் எங்கண்ணே? சூப்பர் தரமான மாடுங்க, தரமான மாடு. தொட்டு பார். மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் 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 அசரா சூப்பர் அருமையான மாடு. தொட்டுப்பா. மாண்புமிகு அமைச்சர், சட்டத்துறை அமைச்சர் எனது சகோதரர் சிறப்பு ரொக்க பரிசு கமிட்டி சார் ஒரு மிக்சி தான். அருமையான மாடு. தொட்டுப்பார். மாடு வெற்றி பெற்றது. மாடு சூப்பர் மாடு. வர்ற மாடு ஒன்பது. வர்ற மாடு ஒரு டைனிங் டேபிள். சூப்பர் சூப்பர் அச்சா சொட்டுப்பா. அருமையான மாடு பிடிச்சுப்பார். ஒரு ஆள் பிடி. சத்தச்சிரா சொல்ல வெள்ளி நாணயம். தலைவர் குமார் வழங்கும் ஒரு சைக்கிள் பா. தலைவர் குமார் வழங்கும் ஒரு சைக்கிள் பிடிச்சுப்பார். தரமான மாடு. ஆ சூப்பர் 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 அச்சா சூப்பர் தரமான மாடு. மாடு வெற்றி பெற்றது. தலைவர் குமார் வழங்கும் ஒரு சைக்கிள் வைக்கிங்க.
சைக்கிள் வாங்க.
உண்மையிலே கடைசி மாடு வெற்றி பெற்றது.
அந்த இருபத்தி ரெண்டு வெளியே வாங்க. அப்படியே வெளியில போனேன், வெளியில போனேன்.
தொட்டுப்பார். ஒரு கட்டில். சூப்பர் மாடு, சூப்பர் வீரங்க. தரமான மாடு, தரமான ஒரு மாட்டை தொந்தரப்படாத. உண்மையிலே தரமான மாடுங்க. சூப்பர் மாடு. மாடு வெட்டி பெற்று, மாடு வெட்டி பெற்று. மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஆச்சா சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல முயற்சி. ஆச்சா அருமையான மாடு. மாடு வெட்டி ஒரு கட்டு. மாட்டுக்கு ஒரு பரிசு கொடுக்குற ஒரு கட்டு. முள்ளிப்பட்டி ஜல்லிக்கட்டு முதல் கால். சூப்பர்யா ஆச்சா சூப்பர் சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் புடி தம்பி. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் புடிச்சுப்பார். டிவி கே பாண்டி வழங்கும் ஒரு சைக்கிள். ஆ சூப்பர்ங்க. அருமையான மாடு, அருமையான சூப்பர் தரமான மாடு, தரமான வீரங்க. முள்ளிப்பட்டி ஜலமே கலக்கிடுச்சியா. முள்ளிப்பட்டி களமே மாடுகார் தள்ளிக்கிங்க, மாடுகார் தள்ளிக்கிங்க. சூப்பர் மாடு, சூப்பர் வீரங்க. உண்மையிலே கல்குட்டாம்பட்டி பரட்டைப்பா. சூப்பர் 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 சூப்பர். ஒரு கட்டில், தரமான மாடுங்க, ஒரு கட்டில். சூப்பர் மாடு வெற்றி பெற்று.
மாட்டுக்காரர் பிரைஸ் வாங்கிக்காங்க. மாட்டுக்காரரு இங்க இங்க இங்க
வர்ற மாடு கரையாம்பட்டி பழனியாண்டி வீட்டுக்கு இந்த மாடு கீழே தனியும் அண்ணன் ஏ கே கண்ணன் மாடு தொட்டு பார். ஒரு ஆள் புடி. சூப்பர் சூப்பர் சூப்பர். ஒரு ஏர்குலர், ஒரு ஏர்குலர் தொட்டுப்பார். ஜல்லிக்கட்டு விழாக்குழு தலைவர் அம்மன் அவனியாபுரம் ஏ கே கண்ணன் மாடு மாடு வெற்றி பெற்றது.
ஏற்கனவே போய்க்க.
வர்ற மாடு வரவாளம் மாடு விளையாண்டா சைக்கிள். சூப்பர் சூப்பர் சூப்பர். தொட்டுப்பார். தரமான மாடு. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். ஒரு ஆள் பிடிக்க தம்பி, ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிக்க தம்பி. தரமான மாடு, தரமான வீரர். சூப்பர் மாடுங்க. ஆச்சரா சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் பிடிக்க தம்பி, நல்லா பிடிக்க, காலை கிட்டி போடாதீங்க. ஆச்சரா சூப்பர். மாடு வெட்டி போட்டது, மாடு வெட்டி போட்டது. மூணு பேருக்கு மேல பிடிக்க கூடாது. மாடு வெட்டி போட்டது.
மாட்டுக்காரர் பிரைஸ் வாங்கிக்கப்பா.
ஏய் ஏய் உள்ள நீ புடிச்ச டிவி கே பாண்டி வந்து ஒரு சைக்கிள் தொட்டுப்பார். தரமான மாடு. சூப்பர் சூப்பர். தொட்டுப்பார் தொட்டுப்பார். சி என் படையப்பா சார் வந்த மாடு. மேலத்தனியம் சி என் படையப்பா சார் வந்த மாடு. மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் சார் நினைவாக போலீஸ் வினோத் மாடுப்பா. தொட்டுப்பார். நட்சத்திர சிலர் சொல்லுங்க வெள்ளி நாணயம் கமிட்டி சார் ஒரு சைக்கிள் பா, ஒரு சைக்கிள். தொட்டுப்பார். ஒரு ஆள் பிடி தம்பி, தம்பி ஒரு ஆள் பிடி தம்பி. ஆச்சரா சூப்பர். கழுத்தை பிடிக்காத தம்பி, தம்பி கழுத்தை பிடிக்காத. தொட்டுப்பார். தரமான மாடு, தரமான மாடு. பிடிச்சுப்பார். ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. உண்மையிலே சூப்பர் மாடுங்க. வர்ற மாடு ஒரு சீலிங் பேன் தொட்டுப்பார். ஆ ஆச்சா சூப்பர். ஆ சூப்பர் மாடு, அருமையான மாடுங்க. மாடு மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு காட்டு வீடு மாறன்பா. கார் குறிப்பிட்டு வைக்கல் பாடாஸ். சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு, அருமையான வீடு, நல்ல மாடுங்க. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில் வைக்கங்க. சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. டைனிங் டேபிள் கொடுங்க.
அடுத்து அடுத்து அடுத்து
வர்ற மாடு மேல கிளிக்குடி மணிக்கவுண்டர் மாடு. சூப்பர் மாடுங்க. சூப்பர் சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில், ஒரு கட்டில். வர்ற மாடு மதுரை வீரன் காரையூர் ஐயப்பன் மாடு ஜிபிஎஸ் மாடு. ஒரு ஆள் படி. சூப்பர் சூப்பர் சூப்பர். அசரா சூப்பர். தொட்டுப்பார் தொட்டுப்பார். ஒரு டைனிங் டேபிள் பா. மாடு வெற்றி பெற்றது. டைனிங் டேபிள் கொடுங்க. ஒரு கட்டில். சூப்பர் மாடுங்க.
ஒரு மிக்சிங்க, ஒரு மிக்சி. தொட்டுப்பார் தொட்டுப்பார். தரமான ஒரு மாடு வெட்டி பெற்று. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க, தரமான மாடுங்க.
ஒரு ஆளு
தொட்டுப்பார். ஆ சூப்பர் சூப்பர் அர்ச்சனா சூப்பர். இந்த மாதிரி ஒரு கட்டில், ஒரு கட்டில் தரமான மாடுங்க.
அவங்க தம்பி
ஒரு ஆள் ஒரு ஆள் அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல மாடு, நல்ல வீரர். தம்பி விட்டு விட்டு பிடிக்காது, நல்லா பிடிச்சுக்கிறீங்க. சூப்பர் மாடுங்க. அர்ச்சனா சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல முயற்சிங்க. உண்மையிலே மாடு சூப்பர். வந்து கழுத்தை பிடிக்காத, மாடு வெட்டி போடு, மாடு பரிசு கொடுத்துருங்க. கழுத்தை பிடிக்காத, மாடு பரிசு சீலிங் பண்ணி கொடுத்துருங்க. மாட்டுக்கு சீலிங் பண்ணி கொடுத்துருங்க.
சீலிங் ஃபேனு தம்பி மாடு ஜெயிச்சிருச்சு, விட்டுருங்க. மிக்சியா
வர்ற மாடு ஒரு ஐயாவு மாடு, தொட்டு பார். நடந்த ஒரு பிடிச்சு பார். தரமான மாடு, ஒரு ஆள் பிடி. தம்பி மாடு இருக்கு, மாடு இருக்கு, டோர் சாத்திக்க, டோர் நல்லா சாத்திக்கங்க. ஏஎம்எஸ் காரி சூப்பர். டேய் டேய் ஆ சூப்பர் மாடுங்க, தரமான மாடு. ஒரு கட்டில் மாடு வெட்டி பெற்று.
மாட்டுக்கார
வர்ற மாடு கொலையப்பட்டி அடைக்கல் மாடு கருடன். ஒரு கட்டில். ஆ வெள்ள புல்லட். ஆச்சரா சூப்பர் மாடுங்க, மாடு வெட்டி பெற்று.
அடுத்து அடுத்து தம்பி சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
வர்ற மாடு சிவகங்கை மாவட்டம் முருகன்பட்டி விளாண்டா சைக்கிள். ஆ சூப்பர் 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 அச்சரா அருமையான மாடு. ஒரு கட்டில்.
இத்தனை பேர் வராங்க
தயவு செய்து மாடு இந்த பேஜ் கடைசி பத்து மாடு. ஒரு ஆள் பிடிச்சி தரமான மாடு பிடிச்சு பார். ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். தொட்டுப்பார். அருமையான மாடு பிடிச்சு பார். ஒரு கட்டில், ஒரு கட்டில் தரமான மாடுங்க. பிடிச்சு பாரு. மாடுக்கார பேர் சொல்லுங்களே, நல்ல மாடுனே பேர் கொடுங்க. வர்ற மாடு இலுப்பூர், இலுப்பூர் கோவிந்தநாயக்கன்பட்டி பகவதி அம்மன் கோவில் மாடுப்பா. இலுப்பூர் கோவிந்தநாயக்கன்பட்டி பகவதி அம்மன் கோவில் மாடு. ஒரு ஏர்குலர் கட்டில், ஒரு ஏர்குலர், ஒரு ஏர்குலர் தரமான மாடு, தரமான மாடு. பிடிச்சு பார். சூப்பர் மாடுங்க. புழுதியை கிளப்பிக்கிட்டு இருக்கு. மாடு வெட்டி பெற்றது, மாடு வெட்டி பெற்றது, மாடு வெட்டி பெற்றது. ஒரு கட்டில். ஆ சூப்பர் மாடுங்க, தரமான மாடு. மாடு வெட்டி பெற்றது. தொட்டு பார், தரமான மாடு. பிடிச்சு பார். சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி பெற்றது. ஒரு சீலிங் ஃபேன், ஒரு டைனிங் டேபிள். ஆ சூப்பர் சூப்பர் தரமான மாடுங்க. தொட்டு பார். அருமையான மாடு, மாடு வெட்டி பெற்றது.
சீக்கிரம் சீக்கிரம் எடுத்து வாங்க தம்பி, எடுத்து வா, இழுத்து வாங்க.
வர்ற மாடு முடிச்ச தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம். சூப்பர் மாடுங்க. சூப்பர் தரமான மாடு. தொட்டுப்பார். ஒரு கட்டில் அருமையான மாடு. பிடிச்சுப்பார். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல மாடு, நல்ல வீரர். தம்பி கால பின்னால சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், நல்ல முயற்சி. நல்லா பிடிச்சிருக்கீங்க, நல்லா பிடிச்சிருக்கீங்க. மாடு சூப்பர், மாடு பிடி வீரர் சூப்பர். இன்னொரு படி எக்ஸ்ட்ரா நல்லா பிடிங்க. மாடு பிடி வீரர், வீரர் வெற்றி பெற்றார். வீரர் பரிசு கொடுத்துருங்க.
வர்ற மாடு முள்ளிப்பட்டி. ஒரு சீலிங் ஃபேன் தொட்டுப்பார். ஒரு ஆள் பிடி நடந்தே போகுது. ஆ சூப்பர் அருமையான மாடு. ஒரு ஆள் சூப்பர். ஒரு கட்டில் போற மாட்டேன். ஒரு கட்டில் மாடு வெட்டி பெற்றது. தொட்டு பாரு. ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர். மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார். இருபத்தி ஒண்ணு வீரர் வெற்றி பெற்றார். சார் கலெக்ஷன் மைண்ட்ல காசு சர்வ நம்பர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி. சூப்பர் அருமையான மாடு. போற மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள் மாடு வெற்றி பெற்றது. தொட்டுப்பார். ஆ சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டு
தொட்டுப்பார். சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில் வைக்கிங்க.
மாட்டுக்காரர்
ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்று. போற மாட்டுக்கு ஒரு கட்டில் பிடிச்சு பார். ஒரு ஆள் பிடி. சூப்பருங்க. தரமான மாடு, தரமான வீரர். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். தம்பி காலை பண்ணாதீங்க. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்று ஒரு டைனிங் டேபிள்.
மாட்டுக்காரர் பிரைஸ் வாங்கிக்கோங்கப்பா.
குறிச்சி நாச்சியார் பஸ் கனகராஜ் மாடு. சூப்பர் தரமான மாடு. மாடு வெற்றி பெற்று. தம்பி மாடு வந்து நல்ல மாடு கொடு.
அண்ணே
ஒரு ஆள் சூப்பர் சூப்பர் தரமான மாடு, தரமான வீரர். ஒரு ஏற்கொள்ளுங்க. அருமையான மாடுங்க. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார். ஒரு கட்டில் ஒரு ஆள் போய். சூப்பர் தரமான மாடு. ரோசாப்பு குறுங்க குறுங்க போய் மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் தரமான மாடு, அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல முயற்சி. சூப்பர் மாடுங்க. ஆ சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், சூப்பர் மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். பதினேழு கட்டில் வாங்கி தம்பி.
நம்பர் பதினேழு பதினேழு பதினேழு.
வர்ற மாடு புங்கனைப்பட்டி கட்டு. ஒரு கட்டு. சூப்பர் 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 தரமான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டு.
ஆனா ஒரு மாடு நிக்கவே மாடு இன்னொரு மாடு அவுட் ஆகுற பிரைஸ் போட முடியல.
ஒரு மர டைனிங் டேபிள். ஒரு ஆள் சூப்பருங்க. தரமான மாடு நடந்தே போகுது. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. அண்ணா மாட்டுக்கான பரிசு வாங்கிட்டு போயிருங்க. தொட்டு பார். ஆ சூப்பருங்க. தரமான மாடுங்க. அருமையான மாடு, அருமையான வீரர். மாடு வெற்றி பெற்றது. சீலிங் பேன் வைக்கீங்க. அடுத்த மாடு. அண்ணே தயவு செய்து மாட்டுக்கார அட்வான்ஸ் அழகன். ஒரு கட்டு. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க. ஆ தூக்கி போட்டு மூச்சு பிடிச்சுங்க. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடுங்க. தரமான மாடு. மாடு வெற்றி பெற்றது. அண்ணா ஒரு வெள்ளி காசு சீலிங் பண்ண வைக்கீங்க. போட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர். மாடு சூப்பர், மாடுபிடி வீரர் சூப்பர். நல்ல முயற்சி. மத்தாலும் தொந்தரவு பண்ணாதே தம்பி நல்லா பிடிச்சிருக்காரு. மாடுபிடி வீரர் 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 வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார். அண்டா வைக்கிறேன். ஒரு அண்டா, ஒரு பெரிய அண்டா.
சூப்பர் அருமையான மாடு. போர் மாடு முன்னே ஒரு வெள்ளி நாணயம். ஒரு ஆள் படி. சூப்பருங்க, அருமையான மாடு. தொட்டுப்பார். ஆ சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில் ஒரு வெள்ளி நாணயம் ஆக்கிங்க. என்ன கருப்பு காரி ஒரு கட்டில் போர் மாடு ஒரு காரி மாடு ஒரு கட்டில்.
மாடு ரிட்டர்ன் பா.
சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். அருமையான மாடு, அருமையான வீரர். மாடு வெற்றி பெற்றது. உண்மையிலே தரமான மாடு. மாடு வெற்றி பெற்றது. தம்பி எங்க தம்பி எல்லாம் கூட வரைக்கும் வெற்றியா பிடிச்சு போறோம். பரவாயில்ல, காலை கொஞ்சம் டக்கு டக்குனு சூப்பர் மாடுங்க, தரமான மாடு. மாடு வெற்றி பெற்றது. போர் மாடு ஒரு கட்டில்.
தம்பி மாடாண்டியஸ்
மாட்டுக்கார தெளிக்கிறதுங்க. ஒரு ஆள் பிடிக்க தம்பி. ஒரு கட்டில். சூப்பர் சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர். நல்ல மாடு, நல்ல வீரர். உண்மையிலே நல்ல முயற்சி. மாடு சூப்பர், மாடு பிடி வீரர் சூப்பர். மக்களை தொந்தரவு பண்ணாத தம்பி, நல்லா பிடிச்சிருக்காரு. தரமான மாடு, தரமான வீரர். மாடு பிடி வீரர் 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 வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார். ஒரு கட்டில் வைக்கிங்க.
ஏய் தம்பி, ஏய் உள்ள போகுது, ஏறி உள்ள குதிக்கிறா.
அண்ணா அடுத்த மாடு உட்காந்து வெயிட் பண்ணுங்க. உட்காந்துப்பா, மாடை உட்காந்துப்பா. மாடா இருக்காதயா, மாடா இருக்காத, மாடா இருக்காத.
பின்னாடி அதை பார்த்துருவாங்க. இந்த கேட்டு கேட்டு லெட்டரை பார்த்துருவாங்க.
வர்ற மாடு கோயில் பொன்னழகி அம்மன் கலங்கி கருப்பர் கோயில் மாடுப்பா. சூப்பர்.
ஏய் மாடு அறுக்காதப்பா, மாடு அறுக்காத, அறுக்காதப்பா.
அண்ணா ஒரு சூப்பருங்க, தரமான மாடு. பேர் மாட்டிற்கு ஒரு கட்டில். ஆனா பேரு டக்கு டக்குன்னு வாங்கி கொடுத்தாருன்னு சொல்லலாம். வர்ற மாடு கரையாம்பட்டி கருப்பையா வீட்டுக்கு வந்த மாடு. பிறவின் மாடு, மாட்டின் பேர் முனிப்பா. வர்ற மாடு கரையாம்பட்டி கருப்பையா வீட்டுக்கு வந்த மாடு. பிரவீன் மாடு, மாட்டின் பேர் முனி. ஒரு ஆள் பிடி. ஒரு டைனிங் டேபிள்.
பின்னாடி மாடு
மாடு வெட்டிப்பட்டது.
பின்னாடி மாடு வருது பாத்துக்க. கயத்தை போடுறா, கயத்தை போடுறா.
அடே வாடியில கொஞ்சம் நிக்க. சிவன்பா காட்டு ஒரு மூக்கல் எடுக்கிற மாடு. சூப்பர் மாடு, தரமான மாடு. மாடு வெட்டி பெற்றது. ஒரு கட்டு வைக்குது.
மாட்டுக்காரர் நல்லா பிடிப்பா.
பழனி வீட்டுக்கு வந்த மாடு கொன்னையம்பட்டி பயமையா சந்தர் மாடுப்பா. தம்பி தம்பி எச்சரிக்கை எச்சரிக்கை. டைனிங் டேபிள் தொட்டுப்பார். ஒரு ஆள் படி. மாடு தெளிக்க, மாடு தெளிக்க தம்பி. ஆ சூப்பர் தரமான மாடு. ஆ சூப்பர் சூப்பர். அச்சா சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர். நல்ல மாடு, நல்ல வீரர். விட்டுட்டீங்க தம்பி. மாடு வெட்டிப்படு. மாடு ராஜேஷ் மாடு. ஒரு ஆளு. ஆ சூப்பர் மாடுங்க, தரமான மாடு. ஒரு கட்டில். மாடு வெட்டிப்பட்டு. வர்ற மாடு முன்னே ஒரு டைனிங் டேபிள். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, அருமையான வீரர். சூப்பர் தரமான மாடு. மாடு வெட்டி பெற்றது. மாடு வெட்டி பெற்றது. ரிட்டர்ன் மாடு ரிட்டர்ன். வேற எச்சரிக்கை. சூப்பர் மாடுங்க, தரமான மாடு. மாடு வெட்டி பெற்றது. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மாடு
ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பருங்க, தரமான மாடு. மாடு வெட்டி பெற்றது. ஒரு கட்டில்.
வர்ற மாடு காட்டு ஒரு நாகர சீட்டு நாகர சீட்டுக்கு அந்த மாடு டைனிங் டேபிள் சூப்பர். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். தொண்ணூத்தி ஆறு வீரர் வெற்றி பெற்றார். ஐம்பதாயிரம் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஐம்பதாயிரம் மரத்தாயிட்டு பாருங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஆச்சா சூப்பர் தரமான மாடு, தரமான வீரர். நல்ல முயற்சி, வீரருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. இடையில போய் பிடிக்க கூடாது. மாடு வசதி அடுத்த ஒரு கட்டில் தரமான மாடுதான். மாடு வெற்றி பெற்றது.
ஏய், யார பணிய போறது?
சூப்பர் மாடு தம்பி, ஒரே பிடிக்க கொண்டு பிடிக்காது தம்பி. அருமையான மாடுங்க, தரமான மாடு, சூப்பர் மாடுங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆ சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். மாடுபடி வீரர் வெற்றி பெற்ற தொண்ணூத்தி ஒன்பது மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு டைனிங் டேபிள். ஆச்சா சூப்பர் மாடுங்க, தரமான மாடு, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள், ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். நல்ல மாடு, நல்ல வீரர். தம்பி எக்ஸ்ட்ரா போட ஒரு பரிசு இருக்கு. அறுபத்தி ரெண்டு நல்லா பிடித்தாங்க. வாழை பிடிக்காது. தொண்ணூத்தி ஏழு வாழை பிடிக்காங்க. வீரர் வெற்றி பெற்றார். தொண்ணூத்தி ஏழு வாழை. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் தம்பி, ஒரு ஆள் கண்ணுட்டி விட்டு தம்பி, ஒரு ஆள் தம்பி. உண்மையிலே கண்ணுட்டியால சூப்பர் கண்ணுட்டிங்க, தரமான கண்ணுட்டி, அருமையான மாடு, அருமையான வீரர். மாடு ஒரு வீரர், வீரர் வெற்றி பெற்றார். எண்பத்தி மூணு வீரர் வெற்றி பெற்றார். விட்டு தம்பி, கண்ணுட்டி தம்பி. வர மாடு முள்ளிப்பட்டி காளையா ஆட்டாப்பள்ளி மகன் தொட்டியம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் சாமிநாத மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர். ரெண்டு பேருக்கு வந்து மாட்டுக்காரருக்கு பரிசு. தம்பி வாடிய சொல்ற ஒரு ஆள் பிடிச்சு வர்ற மாட்டுக்கு ஒரு ஏர்குலர் ஒரு ஏர்குலர். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ஐ ஐ ஐ ஐ ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். அச்சனா தம்பி காலை கிட்டி போடாதீங்க, காலை கிட்டி போடாதீங்க. சூப்பர் மாடு, ஒரு ஏர்குலர், ஒரு ஏர்குலர். பிடிச்சுப்பார் பிடிச்சுப்பார் தம்பி. தம்பி விட்டுட்டு வந்து வெளில வந்து பிடிக்க தம்பி.
டீ சட்டை கொடுக்காத. ஏய், டீ சட்டை கொடுக்காத.
சூப்பர் மாட்டுக்காரருக்கு பொங்கல் வாழ்த்துக்கள் மட்டும். அடுத்த மாடு கொண்டாங்க. வர்ற மாடு வத்தம்பட்டி குப்புச்சாமி மாடு. சூப்பர் மாடுங்க, மாடு வெட்டி பெற்றது. பேர் மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள்.
போது போது விட்டாரு.
தம்பி அருமையான மாடு, அருமையான தம்பி, சூப்பர் மாடுங்க, மாடு வெட்டி பெற்றது. தம்பி மாட்டுக்காரர் எல்லாம் தவறு பழைய பிடிச்சி ஒரு கட்டில் ஒரு ஆள் ஒரு ஆள். ஆ சூப்பர் மாடு, அருமையான மாடு, அருமையான வீடு. மாடுபடி வீர வெட்டி பெற்றார், வீர வெட்டி பெற்றார். ஸ்ரீ ராமமூர்த்தி கோயில் மாடு குமார் மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் வீர வெட்டி பெற்றார்.
தம்பி,
ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள்.
ஒரு டவர் பண்ணி எடுத்து கொடுத்து விடு. நீங்க அடுத்து
மாடு ஒரு ஆள் படி, ஒரு கட்டில். ஆ சூப்பர் மாடுங்க. மாடு வெட்டி பெற்றது.
அடுத்து அடுத்து சீக்கிரம் எத்தனை பேரா வரீங்க?
அண்ணா இது என்னண்ணே இது? ஒரு மாடு. ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். தரமான மாடு. மாடு வெட்டி பெற்றது.
ஏய், இந்த முஞ்ச பண்ணி அங்கிட்டு போ, போடு, அங்கிட்டு போ.
ஒரு கட்டில், ஒரு கட்டில். அருமையான மாடு, அருமையான வீரர். நல்ல முயற்சி. மாறுபடி வீரர் வெட்டி பெற்றார், வீரர் வெட்டி பெற்றார். தரமான மாடு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். தம்பி ஒரு ஆளுப்பா, ஒரு ஆளு, ஒரு ஆளு. சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர். நல்ல முயற்சிங்க. ஐ, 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 ஆ, சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி பெற்றது, மாடு வெட்டி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர்களா, தரமான மாடுங்க. சூப்பர் மாடு, மாடு வெட்டி பெற்றது. வீர தம்பி டைனிங் டேபிள் வாங்கிக்க. சூப்பர் மாடு வெட்டி பெற்றது. ஒரு சீலிங் மேன் தொட்டு பார். ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர். நல்ல முயற்சி. மாடுபடி வீரர் வெட்டி பெற்றார். சீலிங் ஃபேன் வாங்கி தம்பி. தொட்டு பார். ஒரு ஆள் பிடி. அச்சா சூப்பர் சூப்பர். ஆ சூப்பர் மாடுங்க. தரமான மாடு, தரமான வீரர். தம்பி மத்தால தம்பி காலை கீழே பண்ணாதீங்க. காலை கிட்டி போடக்கூடாது, நல்லா பிடிச்சுக்கிடுங்க. அது மாட்டுக்கார தொந்தரவு பண்ணாதீங்க, மாட்டுக்கார தொந்தரவு பண்ணாதீங்க. தம்பி நல்லா பிடிச்சிருக்காரு.
இங்க பாரு, இங்க பாரு.
ஒண்ணு, ரெண்டு, மூணு. தம்பி மாட்டுக்கார பிடிக்காத. நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. மாடுபடி வீரர் வெட்டி பெற்றார். சீலிங் பேன் வாங்கி தம்பி. ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க. ஒத்தால பிடி, கொத்தால பிடிக்காத, ஒரு ஆள் பிடி. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான வீரர். நல்ல முயற்சி. மத்தால தொந்தரவு பண்ணாதீங்க. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வர்ற மாடு நல்ல பலம். ஒரு மிக்சி பா, ஒரு மிக்சி. ஆ சூப்பர்யா, அர்ச்சனா சூப்பர் சூப்பர். தரமான மாடு, தரமான வீரர். நல்ல மாடு, நல்ல வீரர். தம்பி நல்லா நல்லா பிடிச்சிருக்காரு. மத்தால தொந்தரவு பண்ணாத. நல்லா பிடிச்சிருக்காரு, மத்தால தொந்தரவு பண்ணாத. தம்பி நீங்க அப்புறம் பாத்துக்கலாம். செத்தனே இல்லை தம்பி, தள்ளிக்கங்க. அருமையான மாடு, அருமையான வீரர். நல்ல முயற்சி. கீழே இறங்க தம்பி, கீழே இறங்க தம்பி. மாடு தெரியல. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். ஒண்ணு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. மாடுபிடி வீரர் வெட்டி பெற்றார், வீரர் வெட்டி பெற்றார்.
அவனை போச்சுங்க, அந்த பையனை மெடிக்கல் கொண்டு வாப்பா.
இழுப்பூர் இடைப்பட்டி சின்ன காலை மாடு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான மாடு, அருமையான வீரர். சூப்பர் மாடுங்க. மாடு வெட்டி போய் கத்தில வைக்கங்க. மாடு வெட்டி பெற்றார்.
சீக்கிரம் வா.
சூப்பர் கோவில் மாடுப்பா. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். ஆ சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு, அருமையான வீரர். மாடுபிடி வீரர் வெட்டி பெற்றார். ஒரு கட்டில், வீரருக்கு ஒரு கட்டில்.
ஒரு ஆள் பிடி.
இந்த பிளேட் அப்புறம் கீழே இறங்கு.
சூப்பர் சூப்பர் அருமையான மாடு. மாடு வெட்டி பெற்றது. இருக்கு சீலிங் ஃபேன்.
தம்பி வாங்க வாங்க.
போற மாட்டுக்கு ஒரு சீலிங் ஃபேன்.
வாங்க.
ஒரு கட்டில், ஒரு கட்டில். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். நல்லா பிடிச்சிக்க தம்பி, நல்லா பிடிங்க. அருமையான மாடு, அருமையான வீரர். தம்பி விட்டு விட்டு பிடிக்க, நல்லா பிடிங்க. அருமையான மாடு, அருமையான வீரர். மாடுபிடி வீரர், வீரர் சூப்பர். ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான மாடு, அருமையான வீரர். ஒரு சீலிங் ஃபேன், ஒரு சீலிங் ஃபேன். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு கட்டில், ஒரு ஆள் பிடி. சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு, அருமையான வீரர். மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில் வைக்கீங்க.
சந்தோஷம்
ஒரு கட்டில். Super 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 Akshara super. அருமையான மாடு, அருமையான வீரர். நல்ல மாடு, நல்ல வீரருங்க. நல்ல முயற்சி. அருமையான மாடு, தரமான மாடு, தரமான வீரர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். கட்டில் வைக்க தம்பி.
சூப்பரா பிடிச்சாரு.
ஒரு டைனிங் டேபிள். சூப்பர் மாடுங்க. தொட்டு பார். மாடு வெற்றி பெற்றது.
ஒரு டைனிங் டேபிள் அந்த மாட்டு கொடுத்துரு.
கட்டில், சிவா மாடு, ஒரு கட்டில். சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு, அருமையான வீரர். நல்ல மாடு, நல்ல வீரர். நல்லா முயற்சி பண்ணிருக்காரு தம்பி. நல்லா பிடிச்சி மத்தால் தொந்தரவு பண்ணாம மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வர்ற மாடு
அந்த பையனை வெளில போய் சொல்லு.
சூப்பர் மாடுங்க.
ஏய் வாங்க, இந்த பையனை பிடி.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சூப்பர் மாடு, அருமையான மாடு, அருமையான வீரர். மாடு வெற்றி பெற்றது.
ஏய் இங்க வா. ஏய் பத்து பேர் நிக்கிறாங்க.
வர்ற மாடு சீலிங் ஃபேன். சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ரொம்ப பிடிக்காம பிடிங்க. ஒரு ஆள் பிடி. ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்க தம்பி. ரெண்டு பேரும் மாட்டு வெட்டி மாட்டுக்கார பரிசு, மாட்டுக்கார பரிசு கொடுத்துருங்க. சின்ன கருப்பு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி தம்பி. தம்பி ஒரு ஆள் பிடிங்க தம்பி. சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு, அருமையான வீரர். நல்ல மாடு, நல்ல வீரர், நல்ல முயற்சி. மாடு சூப்பர், மாடுபிடி வீரர் சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார். பின்னாடி போற மரக்காலுக்கு ஒரு சீலிங் இருக்கு. ஒரு சீலிங் ஃபேனு. ஒரு ஆள் பிடி தம்பி. அருமையான மாடு, அருமையான வீரர். மாடுபிடி வீரர்
ஒரு ஆள் பிடிக்க தம்பி. அதான்
சூப்பருங்க. வர்ற மாடு கொண்டையம்பட்டி கருவாட்டுக்காரர் மாடு கருப்பன். அருமையான மாடு, அருமையான வீரர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு சீலிங் ஃபேன் ஆகி தம்பி.
ஒண்ணு கொடுங்கப்பா.
அடுத்த மாடு யார் மாடு? தமிழ் இளையாத்தூர் மாடுபிடி வீரர் துறை மாடுப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள். சூப்பர். அருமையான மாடு, அருமையான வீரர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
அப்படியே பண்ணுங்க.